Hi friends, welcome to back channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ஒரு சின்ன vlog தான் பார்க்க போகிறோம். வாங்க அது என்னன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமைனால காலையிலேயே குளித்து ஒரு சின்ன மேக்கப் பண்ணிவிட்டு எங்கடா இவ கிளம்பிட்டு இருக்காங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. நான் நம்ம பக்கத்தில் இருக்கிற விநாயகர் கோயிலுக்கு தான் போய் சாமி கும்பிடலான்னு. வாங்க போய் கும்பிட்டு வரலாம்.
கருப்பா கருப்பழகா ஆன முக பேரழகா, சுருப்பா சுறு சுருப்பா.
பக்கத்தில் இருக்கிற நாகத்தம்மா சாமியும் கும்பிட்டு அப்படியே சரி வீட்டுக்கு போகலான்னு கிளம்பிட்டேன். கிளம்பும்போது என் ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணி நான் உங்கள் வீட்டில் தான் இருக்கேன்னு சொன்னாங்க. எனக்கே சர்ப்ரைஸ் ஆயிடுச்சு. வாடி உனக்கு சர்ப்ரைஸ் ஒன்று வச்சுருக்கேன். சரி அதான் என்ன சர்ப்ரைஸை போய் பார்க்கலாம் வாங்க. அப்படி என் ஃப்ரெண்டு வந்தோன்னா சரி வா பைக்கில் ஏறு அப்படி சொன்னாங்க. நானும் ஏறி உட்காந்துட்டேன். எங்கே போகிறீங்க எங்கே போகிறீங்கன்னு கேட்டேன். அவங்க சொல்லவே இல்லை. போகிற வழி பாருங்களேன், எவ்வளோ வியூ எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு நீங்களே பாருங்கள். என்ன இடம் தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வியூக்கு தகுந்த மாதிரி ஒரு சாங் போடுறேன் கேளுங்க.
நீ நீ சொல்லும் கதை நான் நான் கேட்கும்.
அப்படி என் ஃப்ரெண்டு என்னை கூட்டிகிட்டு போன இடம் தான் ஆனைமலையில் இருக்கிற மாசாணியம்மன் கோயில். எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். எனக்கு சர்ப்ரைஸ்ன்னு கூட்டிகிட்டு போய் ஆனைமலை மாசாணியம்மன் கோயில் கூட்டிகிட்டு போயிருக்காங்க என் ஃப்ரெண்டு. ஆ சர்ப்ரைஸ் ஆன ஆனேன்னு சொல்லிட்டு போயிட்டேன். போய் பைக்கை நிறுத்திட்டு வெளியே கீழேருந்து பார்க்கும்போது பாருங்கள் கோபுரம் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. சரி பைக்கை ஸ்டாப் பண்ணிவிட்டு நாங்களும் ஒரு செல்ஃபி போட்டு உள்ளே போயிட்டேங்க.
அன்பிற்கு எல்லையோ.
உள்ளே என்ட்ரன்ஸ் ஆனோடனே கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்களேன். பயங்கரமாக கூட்டமாக இருக்கும். வெள்ளிக்கிழமை வேறு வந்திருக்கமா, பயங்கர கூட்டமாக இருக்கும். சாமி பார்க்குறக்குள்ளே இன்றைக்கி முடிஞ்சிட்டான்னு சொல்லிட்டு போயிட்டேனுங்க. எப்படியோ ஒரு வழியாக உள்ளே உள்ளே போய் டிக்கெட் எடுத்துகிட்டு நானும் என் ஃப்ரெண்டும் லைனில் நின்று போய் பார்க்குறோம். நீங்கள் பாருங்களேன் எவ்வளோ கூட்டம்னு நீங்களே பாருங்களேன். இதில் வேறு ஃபோட்டோ வீடியோ எதுவுமே எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்கண்ணா. நானே சைடு கேப்பில் ஃபோட்டோ வீடியோ எல்லாமே எடுத்துகிட்டு ஒரு வழியாக சாமியும் கும்பிட்டேங்க. சாமியும் வீடியோ எடுக்கலான்னு பார்த்தேன், ஆனால் எடுக்கக்கூடாதுன்ட்டாங்களே. அதான் சரி ஒரு வழியாக இந்த கூட்டத்தில் எப்பட்றா சாமி கும்பிட்றான்னு நினச்சிட்டே இருந்தோம். எப்படியோ ஒரு வழியாக சாமி கும்பிட்டு நானும் என் ஃப்ரெண்டு பைக்கு மறுபடியும் பைக்கிலேயே கிளம்பி போயிட்டோம். மாசாணியம்மன் கோயிலுக்கு எத்தனை பேர் வந்திருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நானும் என் ஃப்ரெண்டு அப்படியே விளையாண்டுட்டே பைக்கில் போயிட்டேன். போகிற வழியில் பசி வேறு எடுத்துருச்சு. ஐயங்கார் பேக்கரி நின்று ஒரு டீ குடித்தோம். ஆனால் நான் டீ குடிக்க மாட்டேன், என் ஃப்ரெண்டு அவங்க குழந்தையும் தான் டீ குடித்தாங்க. நான் ஒரே ஒரு பப்ஸ் மட்டும் சாப்பிட்டு சரி போகலான்னு கிளம்பி போகிற வழியில் ரயில்வே ட்ராக் வேறு போட்டாங்க. அங்கே கொஞ்சம் நேரம் ஃபோட்டோ செல்ஃபி இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் எடுத்துகிட்டு சரி வீட்டுக்கு போகலான்னு சொல்லி கிளம்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய். ஹலோ ஹலோ, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த மாதிரி நெக்ஸ்ட் எந்த வீடியோ போடணும்னு கமெண்ட் பண்ணுங்கள்.